ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் ஆத்மார்த்தமாக சொல்ல வேண்டிய முருகர் மந்திரத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. முருகனுடைய மனதில் இடம் பிடிக்கணும், அவருடைய பாதத்தில் ஒரு சிறு இடமாவது கிடைக்கணும்னு சொல்லி ஏங்கக்கூடிய உள்ளங்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எல்லாராலும் முருகனை ஆத்மார்த்தமாக உணர முடியுமா என்று கேட்டால் நிச்சயம் கிடையாது. முருகனை உங்களுக்குள்ளே காண வேணும்னு சொன்னால் என்ன செய்கிறது? எத்தனை கோவிலுக்கு சென்று நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு செய்தாலும் சரி, உங்கள் மனது எனும் கோவிலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கோவில் கட்டி அந்த இடத்துல முருகனை குடி வைத்து தினம் தினம் பூஜை செய்து அபிஷேக ஆராதனை செய்து வழிபட்டால் மட்டும்தான் முருகனை வந்து உங்களால் உணர முடியும். புற கண்களில் வந்து முருகனை காண்பதை விட அக கண்களில் முருகனை காணணும். கோவிலுக்கு செல்ல வேண்டாம் என்று சொல்லலாம். கோவில வழிபாடு வந்து முக்கியம் இருந்தாலும் வந்து தினம் தினம் இந்த அக வழிபாடு, குகன் வழிபாடு சிறந்தது. உள்ளத்தில் வைத்திருக்கக்கூடிய முகம் முருகனை வந்து குகன் என்று சொல்வார்கள். முருகனை அப்பாவாக நினைச்சு வழிபட்டால் அப்பாவின் அரவணைப்பு கிடைக்கும். அம்மா மகன் நினைத்து வழிபட்டால் வந்து அம்மாவின் பாசம் கிடைக்கும். உடன் பிறந்தவனாக நினைச்சு வழிபட்டால் கூட பாதுகாப்பு கிடைக்கும். தோழனாக நினைத்தால் சந்தோஷம் கிடைக்கும். இப்படி முருகனை உங்களுக்கு எந்த விதத்தில் வழிபாடு செய்ய முடியுமோ அந்த விதத்தில் முருகனை வந்து நெருங்கி பாருங்களேன். நிச்சயமாக முருகனை உணரும் பாக்கியம் கிடைக்கும். இப்போ வாங்க ஆத்மார்த்தமாக சொல்ல வேண்டிய முருகன் மந்திரத்தை பற்றி பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, என்னை வாழ வைக்கும் தந்தைக்கு அரோகரா, என்னை வாழ வைக்கும் அன்னைக்கு அரோகரா, என்னை வாழ வைக்கும் தெய்வத்துக்கு அரோகரா, என்னை வாழ வைக்கும் முருகனுக்கு அரோகரா. இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தைகளாக சொன்னாலே போதும், உங்களுடைய மனதில் முருகன் குடியேறி வருவார். அவருடைய பாதத்தில் உங்களுக்கு இடம் கிடைக்கும். ஆமாங்க, அரோகரா அரோகரா இந்த வார்த்தையை சத்தத்தோடு எவர் ஒருவர் வந்து முருகனை நினைச்சு உள்ள முருக சொல்கிறாங்களோ அவர்களுடைய உள்ளத்தில் முருகன் நிரந்தரமாக குடியேறுவார். வழிபாட்டிற்கு பின்னால் இருக்கக்கூடிய நம்பிக்கை இதுதாங்க, நிதர்சனமான உண்மை கூட. நீங்கள் வேணும்னு சொன்னால் என்னை வாழ வைக்க முருகனுக்கு அரோகரா இந்த கோஷத்தை எழுப்பி பாருங்களேன். குடும்பத்தோடு பூஜை அறையில் அமர்ந்து அந்த முருகனுக்கு ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு இரண்டு வாழைப்பழங்கள் நெய்வேத்தியமாக வச்சுட்டு கொஞ்சம் முதிரி புஷ்பங்களை கையில் எடுத்துக்கொண்டு முருகனுக்கு சமர்ப்பணம் செய்து ஆறு முறை பார்த்தீங்கன்னா சரவண பவ மந்திரத்தையும் சொல்லி என்னை வாழ வைக்க முருகனுக்கு அரோகரா இந்த இதை வந்து நீங்கள் சொல்லிட்டு பாருங்களேன். பிறகு வந்து நடக்கிறதையெல்லாம் வந்து வார்த்தையால் வர்ணிக்கவே முடியாது. ஆத்மார்த்தமாக அதை உணர்வுகளால் மட்டுமே சொல்ல முடியும். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.